வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் வைப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு. அரசு சார்பு செயலர்கள் புகைப்படத்துடன் கூடிய போஸ்டர்கள் ஒட்டியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. புதுவையில் கேபிள் ஒயரின் மீது துவைத்த துணியை காய வைத்த சமூக ஆர்வலர் விழிப்புணர்வினை ஏற்படுத்திய வீடியோ தற்பொழுது வைரல். கள்ள சந்தையில் கோட் திரைப்படத்தின் டிக்கெட் விற்பனை ஜரூர். இனி விரிவான செய்திகள். அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் வைப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் அனுமதியின்றி பொது இடங்களில் வைக்கப்பட்டிருக்கும் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் அகற்றுவது தொடர்பாக கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் உள்ளாட்சித்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் வைப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க கலெக்டர் உத்தரவிட்டார். மேலும் பேனர்கள் அகற்றுவதற்கான செலவின் தொகையை சம்பந்தப்பட்டவர்களிடம் வசூலிக்க அறிவுறுத்தினார். அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் வைத்துள்ளவர்கள் தாமாக முன்வந்து அகற்ற வேண்டும் என்று கலெக்டர் குலோத்துங்கன் வலியுறுத்தியுள்ளார். அரசு சார்பு செயலர்கள் புகைப்படத்துடன் கூடிய போஸ்டர்கள் ஒட்டியவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மக்களின் கல்வி, வேலைவாய்ப்பை பறிக்கும் சார்பு செயலர்கள் வாகனத்தை மறித்து முற்றுகை போராட்டம் என்று சார்பு செயலர்களின் புகைப்படத்துடன் திமுகவினரின் போஸ்டர்கள் புதுச்சேரி முழுவதும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒட்டப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து சப் கலெக்டர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் வெளியிட்ட உத்தரவில் அரசு அதிகாரிகளின் புகைப்படத்துடன் பொது இடங்களில் ஆட்சேபனைக்கு உரிய வகையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. இத்தகைய செயல் அரசு ஊழியர்கள் பணி செய்வதில் இடையூறு செய்வது புதுச்சேரி திறந்தவெளி அழகை சீர்கெடுக்கும் சட்டத்தின் கீழ் குற்றமாகும். இந்த போஸ்டர்களை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அகற்ற வேண்டும். மீறினால் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்து இருந்தார். ஆனால் போஸ்டர்கள் அகற்றப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து பெரியகடை போலீசார் போஸ்டர்கள் ஒட்டியவர்கள் மீது புதுச்சேரி திறந்தவெளி அழகு சீர்கெடுக்கும் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் வாட்ஸ்அப் குழு தொடங்கி கள்ள சந்தையில் கோட் திரைப்படத்தின் டிக்கெட் விற்பனை செய்து வருகின்றனர். நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் நாளை புதுச்சேரியில் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் டிக்கெட் மற்றும் முன்பதிவு மற்றும் விற்பனை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனிடையே வாட்ஸ்அப் குழு தொடங்கி கள்ளத்தனமாக தற்பொழுது டிக்கெட் விற்பனை நடைபெற்று வருகிறது. ரூபாய் இருநூறுக்கு விற்பனை செய்யப்படும் ஒரு டிக்கெட் ரூபாய் ஐநூறுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சாந்தி நகர் புதுத்தெருவில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் மற்றும் குறைகளை தொடர்ந்து பொதுமக்களை கேட்டு அறிந்து ஒவ்வொன்றாக அரசிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சாந்தி நகர் புதுத்தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சாலைகளை பொதுமக்களின் தேவை கேட்பது போல உடனடியாக அமைத்து தர வேண்டும் மற்றும் விரைவாக பணி முடித்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
சென்னையில் இருந்து புதுச்சேரி மார்க்கமாக மதுரை சென்ற மதுரை ஆதீனத்தை நாம் இந்தியர் நிறுவனர் வழக்கறிஞர் மா கார்த்திகேயன் சந்தித்து நலம் விசாரித்தார். ஆன்மீக பணியில் முன்னோடியாக திகழும் மதுரை ஆதீனம் இன்று சென்னையிலிருந்து புதுச்சேரி மார்க்கமாக மதுரை சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அரியாங்குப்பம் வழியாக செல்லும் பொழுது வழக்கறிஞர் மா கார்த்திகேயன் அலுவலகம் முன்பு மதுரை ஆதீனத்தை சந்தித்தார். அப்பொழுது அவருடன் ஐந்து நிமிடம் உரையாடிய வழக்கறிஞர் கார்த்திகேயன் ஆதீனத்தின் நலன் விசாரித்ததுடன் இறைப்பணி குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் ஆதீனமும் வழக்கறிஞர் கார்த்திகேயனுக்கு ஆசியை வழங்கினார். புதுச்சேரி நகரப் பகுதிகளில் மின் கம்பங்களின் வழியாக கேபிள் ஒயர்கள் செல்வதனால் ஏற்படும் பாதிப்புகளை ஒயரின் மீது துவைத்து துணி காய வைத்து சமூக ஆர்வலர் விழிப்புணர்வு ஏற்படுத்திய வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன். இவர் அரசின் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியத்தை தைரியமாக சுட்டிக்காட்டி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நகரப் பகுதிகளில் உள்ள சாலையோரம் மற்றும் மின் கம்பங்களில் தற்பொழுது அதிக அளவிலான கேபிள் ஒயர்கள், இன்டர்நெட் ஒயர்கள் சுற்றப்பட்டு உள்ளது.
இதனை அகற்ற வேண்டும் என்று நகராட்சி அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதனால் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின் கம்பங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒயர்கள் மீது துணிகளை துவைத்து காய வைத்து வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியிட்டு உள்ளார். குறிப்பாக அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சாலைகளில் இதுபோன்று ஒழுங்கற்ற முறையில் ஒயர்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். இது ஒயர் பாண்டிச்சேரி இல்ல, அதனால் ஆங்காங்கே ஒயர் இருக்குதில்ல, சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அருமையான திட்டம் என்று கூறியுள்ள இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
நான் தான் சுத்த சுந்தரராஜன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, பாண்டிச்சேரி அற்புதமான ஊரு. உலகத்துல எங்கேயுமே இந்த மாதிரி ஊர் பார்த்துக்க முடியாது. ஆனா சின்ன ஊர், சின்ன ஊரு. டூரிஸ்டுக்காக டெவலப் பண்றதுக்காக என்ன நம்மளா செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? செஞ்சிருக்காங்க பாருங்க. ஒண்ணு கிடையாது, இந்த சின்ன உதாரணமே போதும் பாருங்க. துணி காய போறதுக்கு டூரிஸ்ட் வந்தா அவங்களுக்கு சிரமமா இருக்குன்னுட்டு துணி காய போறதுக்கு இடம் இல்லைன்னு ஒண்ணு எவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லா பண்ணி வச்சிருக்காங்க. அற்புதமான ஊரு, சின்ன ஊரு பாண்டிச்சேரி. சுத்தி பார்க்க வந்தேன். துணியெல்லாம் அழுக்காயிடுச்சு, காய போறதுக்கு இடம் கிடையாது. துவைச்சிட்டேன், குளிச்சிட்டேன், ஆனா காய போறதுக்கு இடம் இல்ல. அதான் புதுச்சேரியில அங்கங்க ஒயர் தொங்குதே, ஏன்னா ஒயர் பாண்டிச்சேரியில அங்கங்க ஒயர் தொங்குதே, இங்க காய போட்டா என்னன்னு காய போட்டேன். சுற்றுலா பயணிகளுக்கு நல்ல ஒரு திட்டம், அருமையான திட்டம் போட்டிருக்காங்க பாருங்க.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பழைய மேலேரி நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் ஏற்கனவே பழுதுபட்ட ஆழ்துளை கிணற்றுக்கு மாற்றாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் இரண்டு வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த திட்டத்தின் மூலம் சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம் பாதை கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
காரைக்கால் பார்வதீஸ்வரன் தேவஸ்தான நில மோசடி குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பார்வதீஸ்வரன் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சுமார் மூன்று ஏக்கருக்கு மேற்பட்ட நிலத்தை அறுபது மனைகளாக பிரித்து பல்வேறு நபர்கள் பெயரில் அரசு மனைப்பட்டாவாக போலியாக தயாரித்து முயற்சித்து இருப்பதாகவும் இதனை கண்டித்து இந்து முன்னணி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்துள்ளனர். இந்த மனுவில் கோவில் நிலத்தை விற்க முயற்சித்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், நில வணிகர்கள் என்று பல்வேறு தரப்பினர் இந்த நில மோசடியில் ஈடுபட்டு இருப்பதாகவும், எனவே இது குறித்து சிபிஐ விசாரணை அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து கடந்த மே மாதம் பார்வதி சிவன் கோவில் நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியிடம் இந்து முன்னணி மனு அளித்திருப்பதாகவும், இது குறித்து எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்காததால் அவரை உடனடியாக அந்த பதவியில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை உழந்தை கீரப்பாளையத்தில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினரும் திரு நமச்சிவாயம் அவர்களின் தீவிர ஆதரவாளருமான திரு கமலக்கண்ணன் அவர்களின் தலைமையில் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாஜக தொகுதி பொறுப்பாளர் திரு சத்யராஜ், முன்னாள் கவுன்சிலர் தொகுதி தலைவர் திரு விஜயகுமார், அனைத்து வியாபாரி சங்க தலைவர் திரு வெங்கடம், கமலக்கண்ணன், பாரதி மில் பாஜக நிர்வாகிகள் புல்லட் ராஜ், திரு ஐயப்பன், இளவரசன், சின்னத்தம்பி, ஹரிதாஸ், நாகமுத்து, திருச்சந்திரன், பாலசுப்ரமணியன், அமரேசன், கோவிந்தன், மகளிர் அணி நிர்வாகிகள் திருமதி புவனேஸ்வரி, லக்ஷ்மி, வாசுகி, மஞ்சு, ராஜேஸ்வரி, கிரிஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அன்னை சிவகாமி பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற முதல் மூன்று இடம் பிடித்த மாணவிகளுக்கு கேடயம், சான்றிதழ் மற்றும் ஊக்கப்பரிசு தொகை வழங்கப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு முன்னூறு போர்வைகள் மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு நாட்டு சர்க்கரை அமைச்சர் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வாங்கிட்டு போயிடுமா.
புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்களின் பத்தொன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் மற்றும் மாநில துணை செயலாளர் ஞானவேல் இவர்களின் தலைமையில் மண்ணடிப்பட்டு தொகுதி கொடாத்தூர் கிராமத்தில் செப்டம்பர் ஒன்று ஞாயிறு அன்று மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தாகூர் கலைக்கல்லூரி பொருளாதாரத்துறை பேராசிரியர் வடிவேல் மற்றும் கிறிஸ்து கல்லூரி துணை பேராசிரியர் பாக்கியலட்சுமி ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இரண்டு திங்கட்கிழமை அன்று புரட்சி பாரதம் கட்சியின் புதுச்சேரி மேற்கு மண்டலம் சார்பில் மண்ணடிப்பட்டு தொகுதி கொடாத்தூர் கிராமத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் மற்றும் இருநூறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வழங்கப்பட்டது. அதேபோல் செப்டம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை அன்று புரட்சி பாரதம் கட்சி புதுச்சேரி மேற்கு மண்டலம் சார்பில் ஊசுடு தொகுதி தொண்டமானத்தம் கிராமத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மற்றும் பூவை மூர்த்தியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு நூறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தகம் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு விலையில்லா லுங்கி சட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி சன் சுகர் நிறுவனத்தின் தலைவர் ராமஜெயம், புரட்சி பாரதம் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மனோ, நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு புரட்சி பாரதம் கட்சியின் மேற்கு மண்டல செயலாளர் கலையரசன், மேற்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் அரவிந்தன் என்கிற அஜித், மண்ணடிப்பட்டு தொகுதி செயலாளர் தேவா, தொகுதி துணை செயலாளர் ஸ்ரீகாந்த், கொடாத்தூர் கிளை செயலாளர் தனுசு உள்ளிட்ட புரட்சி பாரதம் கட்சியின் மாநில மண்டல தொகுதி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, பூவை மூர்த்தியாருக்கு.
ஆலோசனை வழங்குமாறு அன்போடும் வரவேற்கிறோம். நன்றி.
மீண்டும் முக்கிய செய்திகள். அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட் அவுட்டுகள் மற்றும் கொடிகள் வைப்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு. அரசு சார்பு செயலர்கள் புகைப்படத்துடன் கூடிய போஸ்டர்கள் ஒட்டியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. புதுவையில் கேபிள் ஒயரின் மீது துவைத்த துணியை காய வைத்த சமூக ஆர்வலர் விழிப்புணர்வினை ஏற்படுத்திய வீடியோ தற்பொழுது வைரல். கள்ள சந்தையில் கோட் திரைப்படத்தின் டிக்கெட் விற்பனை ஜரூர். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.